என்ன நேர்ந்தது அனுமான்? உன் முகத்தில் ஏன் இந்த கவலை?
பிரபு, ஆயிரம் தலை ராவணனின் புதல்வன் சந்திரபாகு வானர அரசர் சுக்ரீவரின் மகள் திருணாவதியை கடத்தி விட்டான்.
வர வேண்டும் பிரபு. தாம் எமக்கு உதவி செய்ய இங்கு வந்தீர்களா?
பிரபு அல்ல, தங்களின் நண்பன் வந்திருக்கிறேன். இலங்கை போரின் போதே நான் கூறினேன், இந்த போர் என்னுடையது மட்டுமல்ல, இது நம் அனைவரது போர் என்று. நாம் நமது சகோதரி, நமது மகள், நமது மனைவி, நமது அன்னையர்களின் மதிப்பிற்காக போராட வேண்டும். இன்று இந்த போரில் நாம் அனைவரும் மீண்டும் சண்டையிடுவோம். இந்த சந்திரபாகுவிற்கும் அவன் செயலுக்கும் நிச்சயம் தண்டனை கொடுப்போம்.
தேவி, நதி நீரில் விரதம் மேற்கொள்ளச் சொன்னார்.
நதியின் மீதா?
ஆம் தேவி, அது சற்று கடினமானதுதான். உணவும் நீருமின்றி நதியின் நடுவில் நின்று கொண்டு மந்திரத்தை சொல்ல வேண்டும்.
இந்த முறை எந்த யோசனை என்னுடைய சூழ்ச்சியில் இருந்து காப்பாற்றாது, காப்பாற்றாது.
என்ன இது? வீரச்சந்திர பாகு இறந்து விட்டாரா?
என்ன நினைத்தாய் ராமா? அவ்வளவு எளிதாக என்னை கொன்று விடுவாயா?
அயோத்தியின் அரசன் அவன்தான். அவனால் தானே அசுர குலம் என்று அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது அவனது மகன்களும் அசுரர்களை அழிக்க சபதமேற்றிருக்கிறார்கள். அந்த சிறுவர்களை கொன்றுவிடு. நான் ராமராஜ்யத்தில் நஞ்சை நிரப்பி விடுகிறேன்.
குசன், உடனே சென்று முனிவரை காப்பாற்று.
ராமாயணம்.